இருக்காங்க. இப்ப நீங்க நாங்க இன்னைக்கு பேசுறோம்ல, எவனா திரும்ப நினைக்கிறீங்க, அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டான். எவன் என்ன பேசுறான்னு பாப்பாங்க, அதுல ஆள் வச்சிருப்பாங்க. இவன் அங்க போய் உட்காந்துக்கோ, இங்க இருந்து எவன் என்ன பேசுறான்னு மட்டும் கேட்டு வை, அவன் எந்த ஊருக்காரன் பாரு, அது எவன் பாரு, இவன் என்ன ஆளுன்னு பாரு, அவன் எவன் மகன் பாரு. இவன் மனு இங்க இருந்து போகுது, அங்க இருந்து தாசில்தார் எடுத்துக்கிட்டு இவர் இன்னார் மகனா, இவர் இன்னார் மகனா, அவன் போன எவன்கிட்ட சொன்னா கேட்பான். ஒரு இருபது பேர் மனு போட்டிருக்கான், நாலு பேருக்கு மட்டும் போன் பண்றாங்க. தம்பி தேவையில்லாத வேலையெல்லாம் நீங்க பார்க்காது, நீங்க இன்னார் மகன் தானே, ஏன் இருபது பேருக்கு போன் பண்ண வேண்டியது ஆம்பளை போன் போட வேண்டியது இருபது பேருக்கும். இருபது பேர் இங்க இருந்து மனு கொடுத்துருக்காங்கல்ல, எங்க ஊரை சுத்தி இந்த கனிம திருட்டு நடக்குது தடுத்து நிறுத்துன்னு கேட்டிருக்காங்கல்ல, இருபது பேருக்கு அழைப்பு எடுக்க வேண்டியதானே, ஏன் எடுக்க முடியல? ஏன்னா இது வரைக்கும் நடந்த கடந்த கனிம திருட்டை ஏன் நிறுத்தலன்னு கேட்பான். இப்ப நாங்க விடுவோம் நினைக்கிறீங்க, ஏதோ மைக் போட்டு பேசி நாளைக்கு வேலைக்கு போயிருவோம் தான் நினைச்சிட்டு இருப்பாங்க. பாருங்க, அடுத்த வாரம் ஹைகோர்ட்ல போய் நிப்பேன், ஹைகோர்ட்ல இதுக்கு ரிட்டு வாங்குவோம். ஏற்கனவே தடுத்து நிறுத்த வேண்டிய கனிம திருட்டை தடுத்து நிறுத்தாத அந்த வருவாய்த்துறை ஆட்சியாளர் மீதும் இங்க இருக்கக்கூடிய கனிமவளத்துறை மீதும் நடவடிக்கை எடுக்கணும், ரிட்டு வாங்க தான் போறோம். ஏன் வட்டாட்சியர் கொடுத்த சான்று இருக்கு. எங்க அண்ணன் வடிவேல் சொன்ன மாதிரி கிணறு வெட்டின ரசீது கையிலே இருக்கு. புறம்போக்கு நிலத்துல ஐம்பது டிராக்டர் வச்சு ஜேசியை வச்சு அள்ளி இருக்காங்க திருட்டுத்தனமா அப்படின்னு வட்டாட்சியரே எழுதி கொடுத்திருக்காரு எங்களுக்கு பதில். ஆன்லைன்ல பேப்பர்லாம் நீங்க அழிச்சிட்டு போயிடலாம், ஆன்லைன்ல கொடுத்துருக்கீங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. தண்ணி ஊத்தி அழிக்க முடியாது, மைய அள்ளுற வச்சு அழிக்க முடியாது, அப்படியே கூட ஃபார்வர்ட் பண்ணிடுவோம். கோர்ட்ல போய் நம்ம பாத்துக்கலாம். இந்த இதே காவல்துறை துணை கண்காணிப்பாளருக்கு ஃபார்வர்ட் பண்ணுன்னு சொல்லியிருக்காரு, அவர் வந்து பதில் சொல்லட்டும்.